Thaiveedu, January 2025. இன்று இடதுசாரி தரப்பு முதலாளித்துவத்தை தழுவ வேண்டுமா? எழுதியவர் அஜித் ராஜபக்ச. தமிழில் மணி வேலுப்பிள்ளை. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சமவுடைமை சமூகத்தை நிறுவுவது இடதுசாரிகளின் வேட்கை என்பதும், அதற்கு மாறாக முதலாளித்துவ பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவது வலதுசாரி கருத்தியல்களின் நோக்கம் என்பதும் எமக்கு தெரிந்த சங்கதிகள். தம்மை சமவுடைமையாளர்கள் என்றும் மார்க்சியர்கள் என்றும் வலியுறுத்தி நீண்ட காலமாக போராடி வந்த ஒரு குழுமம் இலங்கையில் ஆட்சியேற்றுள்ள இத்தருணத்தில் ஒரு நியாயமான கேள்வி எழுகின்றது. புதிய அரசாங்கம் சமவுடைமைக்கு அமையவா, முதலாளித்துவத்துக்கு அமையவா செயற்படும்? நிதி, பொருளாதாரம், பாதுகாப்பு, வெளியுறவு, காணி, நலவாழ்வு, வேளாண்மை, தொழில், உற்பத்தி, துறைமுகங்கள், போக்குவரத்து சார்ந்த முக்கிய அமைச்சுகள் எல்லாம் இந்த இடதுசாரி குழுமத்தின் கட்டுப்பாட்டில் வந்துள்ளன. இதேபோன்று 1970இல் இலங்கை சுதந்திர கட்சியுடன் SLFP கூடி அமைக்கப்பட்ட ஐக்கிய முன்னணி UF அரசாங்கத்திலும் மார்க்சியர்களை உள்ளடக்கிய ஒரு இடதுசாரி கூட்டணி முக்கிய அமைச்சுகளை பெற்றுக் கொண்டது. குறிப்பாக இலங்கை சமசமாச கட்சியின் தலைவர் கலாநிதி NM Perera வல்லமை மிகுந்த நிதி அமைச்சராக விளங்கினார். அது சிறிய கூட்டணியாக இருந்தாலும் கூட உலகளாவிய சமவுடைமை நெறியின் செல்வாக்கினால், குறிப்பாக சோவியத் ஒன்றியம் செலுத்திய செல்வாக்கினால் சமவுடைமை பொருளாதார கொள்கைகளை செயற்படுத்த வாய்ப்பு கிடைத்தது. மத்திய மேட்டுக்குடி வர்க்கத்தைச் சேர்ந்த கல்வி கற்ற, பெரிதும் மேலே கல்வி கற்ற அறிவார்ந்தோர் இடதுசாரி குழுமத்தின் பிரதிநிதிகளாக விளங்கிய காலம் அது. எனினும் இடதுசாரித்துவ கொள்கைகள் மூலம் உள்நாட்டு பொருளாதாரத்தை மேம்படுத்த அவர்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. அவற்றால் கணிசமான அளவு உணவு நெருக்கடி உண்டாகியது. பண்டங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. வேலையின்மை அதிகரித்தது. பொருளாதாரம் தேக்க நிலை அடைந்தது. அதன் விளைவாக கட்டுப்பாடற்ற சந்தை பொருளாதாரத்தை ஏற்றி போற்றிய ஐக்கிய தேசிய கட்சி 1977இல் 2/3 பெரும்பான்மை வலுவுடன் ஆட்சியை கைப்பற்றிக் கொண்டது. பல தசாப்தங்களாக முதலாளித்துவத்துக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கும் கட்டுப்பாடற்ற சந்தை பொருளாதார முறைமைகளுக்கும் எதிராக போராடிய மக்கள் விடுதலை முன்னணியின் JVP தலைமையில் தேசிய மக்கள் சக்தி NPP 47 ஆண்டுகள் கழித்து ஆட்சியேற்றுள்ள இத்தருணத்தில் இந்த கேள்வி எழுகின்றது.
சமவுடைமை கொள்கைகளில் வேரூன்றிய ஒரு கட்சியினால் பொருளாதார நிலைக்குலவின் தாக்கத்திலிருந்து நாட்டை வெற்றிகரமாக மீட்க முடியுமா? இந்த வினாவுக்கு விடையிறுக்க சமவுடைமை, முதலாளித்துவம் என்பவற்றின் வரலாற்றை மீள் நோக்குவது நல்லது. சமவுடைமையின் எழுச்சியும் வீழ்ச்சியும். சமவுடைமை முதலில் சோவியத் ஒன்றியத்தில் தோன்றி பிறகு கிழக்கு ஐரோப்பா, சீனா, கியூபா, வடகொரியா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு பரவியது. உலகம் முழுவதும் முதலாளித்துவத்தை பரப்ப முனைந்த அமெரிக்காவுக்கும் சமவுடைமையை பரப்ப முனைந்த சோவியத் ஒன்றியத்துக்கும் இடையே கெடுபிடி போர் நிகழும் வேளையில் அவ்வாறு சமவுடைமை பரவியது. காலப்போக்கில் சோவியத் ஒன்றியத்தின் நிலைப்பாடு மாறியது. உலகம் முழுவதும் சமவுடைமையை பரப்பும் கொள்கையை கைவிட்டு தனது சொந்த நலன்களை பேணுவதில் மாத்திரம் அது புலனை செலுத்தியது. உலகளாவிய சமவுடைமை அணி எதுவுமின்றி சமவுடைமையால் தன்னை நிலைநிறுத்த முடியாது என்ற மார்க்சிய எண்ணத்தை ஸ்டாலின் நிராகரித்தமை ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அவரது ஆட்சியில் சோவியத் ஒன்றியம் நிலை இழிந்து கொடுங்கோன்மையாய் மாறியது. மாற்று கருத்து கொண்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். 1917 முழுமுதற் புரட்சிக்கு துணை நின்றவர்களே மரண தண்டனைக்கு உள்ளானார்கள். மெக்சிகோவுக்கு தப்பியோடிய முன்னாள் சோவியத் பாதுகாப்பு அமைச்சர் ட்ராட்ஸ்கி கூட ஸ்டாலினது கையாட்களால் படுகொலை செய்யப்பட்டார். ஸ்டாலினது ஆட்சியில் 10 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டார்கள். இன்னும் பல லட்சக்கணக்கானோர் பஞ்சத்தால் தாக்குண்டு மடிந்தார்கள். சமவுடைமை பொருளாதாரம் வலுவிழக்கவே சோவியத் ஒன்றியத்தின் மீது தங்கியிருந்த சிறிய சமவுடைமை நாடுகளும் வலுவிழந்தன. அமெரிக்காவின் தலைமையில் முதலாளித்துவம் உலகெல்லாம் பரவ சோவியத் ஒன்றியத்திலும் கிழக்கு ஐரோப்பாவிலும் சமவுடைமை பொருளாதார முறைமைகள் நிலை குலையலாயின. அந்நிலை குலைவு மக்களின் கிளர்ச்சிகளுக்கு வழிவகுத்தது. சமவுடைமை பொருளாதார முறைமைகள் ஈற்றில் முதலாளித்துவத்துக்கு அடிபணிய நேர்ந்தது. கியூபா, வடகொரியா போன்ற நாடுகள் கடுங்கோன்மை கொண்டு சமவுடைமை பொருளாதார முறைமைகளை பேணி வந்தாலும் கூட அந்நாடுகளில் வாழும் மக்கள் குடியாட்சி சுதந்திரங்களின்றி கடுமையான பொருளாதார இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றார்கள். சீனாவும் வியட்நாமும் பொதுவுடைமை கட்சியின் வன்கோன்மையை பேணிக்கொண்டு சமவுடைமையை கடந்து முதலாளித்துவத்தை தழுவிக்கொண்டுள்ளன. வேலை வாய்ப்புகள், வீட்டு வசதி, மேம்பட்ட வாழ்க்கை பாங்கு போன்ற நன்மைகள் சிலவற்றை முதலாளித்துவம் அளிக்கின்றது. எனினும் ஒரு சிறு மேட்டிமை குழாத்திடம் செல்வத்தை குவிப்பது முதலாளித்துவத்தின் உள்ளியல்பு. ஆதாயத்துக்காக பிறரது உழைப்பை அது சுரண்டும்.
செல்வந்த மேட்டிமை குழாத்துக்கும் தொழிலாளர் வர்க்கத்துக்கும் இடைப்பட்ட வெளியை அகட்டும். ஆதலால் மனித விழுமியங்கள், பாதுகாப்பான வாழ்வு, நலவாழ்வு, சூழல், சுதந்திரம் என்பன முதலாளித்துவத்தின் விடாப்பிடியான ஆதாய தேட்டத்துக்கு பெரிதும் பலியாகி வருகின்றன. எடுத்துக்காட்டாக, ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளடங்கிய உலகளாவிய சந்தைகளுக்கு பண்டங்களை உற்பத்தி செய்யும் சீன தொழிலாளிகள் தொழிற்சங்கங்களோ சுதந்திர ஊடகங்களோ இல்லாமல் பெரிதும் கடூரமான நிலைமைகளை எதிர்கொண்டு வருகின்றார்கள். வேலை தளங்களை பத்திரமாக பேணும் கடப்பாடும் நலவாழ்வு நியமங்களும் பெரிதும் அங்கு புறக்கணிக்கப்பட்டு வருகின்றன. அத்துடன் பொதுவுடைமை கட்சியில் பணியாற்றும் அதிகாரிகளின் உடந்தையுடன் உற்பத்தி துறையில் ஈடுபட்டுள்ள கோடாதிபதிகளை கொண்ட புதிய வர்க்கம் ஒன்று சீனாவில் மேலோங்கியுள்ளது. சீனாவில் முதலாளித்துவ பொருளாதார கொள்கைகள் இலட்சக்கணக்கான மக்களை வறுமையிலிருந்து மீட்டுள்ளன. அதேவேளை பாரிய பொருளாதார ஏற்றத்தாழ்வையும் அவை தோற்றுவித்துள்ளன. இத்தகைய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படாதிருந்தால் சோவியத் ஒன்றியத்துக்கு நேர்ந்த அதே கதை சீன பொதுவுடைமை கட்சிக்கும் நேர்ந்திருக்கக்கூடும். அந்த வகையில் இந்த வினா இன்னமும் ஒலிக்கின்றது. எத்தகைய ஏற்றத்தாழ்வுகளை முதலாளித்துவம் நிலை நிறுத்துகின்றதோ அத்தகைய ஏற்றத்தாழ்வுகளை ஓர் இடதுசாரித்துவ வேடம் பூண்ட முதலாளித்துவத்தினால் உண்மையிலேயே களைய முடியுமா? முதலாளித்துவம் ஒரு பொருளாதார முறைமை என்ற வகையில் முதலாளித்துவம் என்பது சமவுடைமையை விட வினைத்திறனும் ஆக்கத்திறனும் மிகுந்தது என்று பரவலாக கருதப்படுகின்றது. முதற்கண் ஒரு முதலாளித்துவ சந்தை பொருளாதாரத்தினூடாகவே பொருளாதார விருத்தி ஏற்பட வேண்டும் என்று சோவியத் ஒன்றியம் அரும்பிய காலத்தில் லெனின் வாதிட்டார். பொருளாதார விருத்தி குன்றி பின்னடைந்த நிலையில் இருக்கும் பொழுது உற்பத்தியை பெருக்கி சம உடைமையை நோக்கி நகர்வதற்கு முதற்கண் அத்திவாரம் இட வேண்டும் என்று அவர் வாதிட்டார். ரஷ்யா இன்னும் சம உடைமைக்கு தயாராகவில்லை என்று கருதிய லெனின் அரச முதலாளித்துவமே நிலைமாறு காலகட்ட பொருளாதார முறைமையாக அமைய வேண்டும் என்று வாதாடினார். அப்பொழுது ஜெர்மனியில் காணப்பட்ட பொருளாதார முறைமையே ரஷ்யாவுக்கு பெரிதும் பொருத்தமானது என்று அவர் கருதினார். அப்பொழுது ரஷ்ய பொருளாதாரம் கடுமையான இடர்பாடுகளை எதிர்நோக்கியது. பங்கீட்டு முறை மூலம் உணவு விநியோகிக்கப்பட்டது. எனினும் ட்ரொஸ்கி போன்ற கடும் போக்காளர்கள் அந்த அணுகுமுறையை எதிர்த்து முதலாளித்துவ பொருளாதார கட்டுக்கோப்பினை நிராகரித்து நிரந்தர புரட்சி கோட்பாட்டின்படி சம உடைமையை நோக்கி புரட்சிகர பாதையில் தங்கு தடையின்றி நேரடியாக முன்னகர வேண்டும் என்று வாதாடினார்கள்.
சோவியத் ஒன்றியத்தில் சமவுடைமை கொள்கைகளுக்கு அமைய படிப்படியான பொருளாதார வளர்ச்சி எய்தப்பட்டாலும் கூட அந்த வளர்ச்சியை பேணிக் கொள்வது ஒரு சவாலாய் அமைந்தது. அலுவலக சிக்கல்கள், வினைத்திறனின்மை, போட்டியில்லா சந்தை, உலகளாவிய நெருக்குதல்கள் மேன்மேலும் தீவிரமடைந்தன. பொருளாதாரம் தேக்க நிலை அடைந்தது. வெளியேற்றமும் பற்றாக்குறைகளும் பெருகின. ஒருமுகப்படுத்திய பொருளாதார திட்டம் பெரிதும் வினைத்திறனற்றது. எடுத்துக்காட்டாக, மாஸ்கோ மாநகரம் முழுவதற்குமான பான் உற்பத்தியை ஒழுங்கு விதிக்கு உட்படுத்த நடுவண் அரசு எடுத்த முயற்சிகள் ஒன்றில் மேலதிக உற்பத்திக்கு அல்லது தட்டுப்பாட்டுக்கு இட்டுச் சென்றன. மாறாக கட்டில்லா முதலாளித்துவ சந்தை இயங்கிய பாரிஸ் மாநகரில் சுதந்திரமாக செயற்பட்ட தனியார் வெதுப்பகங்கள் பானுக்கான கிராக்கியை வெற்றிகரமாக நிறைவேற்றின. எவ்வளவு பான் தேவை என்பதை தீர்மானிப்பதில் அரசாங்கமோ அரசியல் கட்சிகளோ தலையிடவில்லை. பதிலாக கிராக்கியையும் வழங்கலையும் வைத்து வெதுப்பகர்களே சரியான தொகையை கணித்தார்கள். கட்டில்லா போட்டிச் சந்தையுடன் ஒப்பிடுகையில் ஒருமுகப்படுத்திய சமவுடைமை பொருளாதார முறைமைகளில் காணப்படாத வினைத்திறன்களை புரிந்து கொள்வதற்கு மேற்படி சிறிய எடுத்துக்காட்டே போதும். ஒருமுகப்படுத்தி திட்டமிடும் முறைமைகளை விட சந்தை பொருளாதார முறைமைகள் நன்கு செயற்படுவதாக வலியுறுத்துகிறார்கள் முதலாளித்துவவாதிகள். முதலாளித்துவம் மீதான கண்டனங்கள். முதலாளித்துவம் கணிசமான பொருளாதார வளர்ச்சியை கைகூடச் செய்துள்ளது. அதேவேளை செல்வந்தருக்கும் வறியோருக்கும் இடையே ஒரு பாரிய வெளியையும் அது தோற்றுவித்துள்ளது. சமூகத்துள் ஒரு சிறு தரப்பினரிடமே செல்வம் குவிந்துள்ளது. அதற்கு நிகராக சாதாரண தொழிலாளர்களின் வாழ்வாதாரங்கள் மேம்படவில்லை. அமெரிக்காவில் ஒருவரின் சராசரி வருமானம் 1917 பெருமட்டாக 7500 அமெரிக்கன் டாலராக இருந்தது. 2023 82,000 டாலருக்கு மேற்பட உயர்ந்தது. அதேபோல மொத்த தேசிய வருமானம் 9.8 பில்லியனாக இருந்து 27 ட்ரில்லியனாக உயர்ந்தது. எனினும் அமெரிக்காவில் செல்வம் மிகுந்த ஒரு விழுக்காட்டினர் வசமே தேசிய செல்வத்துள் 30 விழுக்காட்டுக்கு மேற்பட்ட தொகை இருக்கிறது. தேசிய செல்வத்துள் 2.5 விழுக்காடு மாத்திரமே கீழ்மட்டத்து 50 விழுக்காட்டினர் வசம் இருக்கிறது. இவர்கள் பெரிதும் கிழமை கூலி பெற்று பிழைப்பவர்கள். இந்த ஏற்றத்தாழ்வு உலகளாவி பரந்துள்ளது. செல்வம் மிகுந்த ஒரு விழுக்காட்டினர் வசமே எஞ்சிய 99 விழுக்காட்டினரது மொத்த சொத்துகளின் இரட்டிப்பு மடங்கு இருக்கிறது.
உலக வங்கியின் கணக்குப்படி உலக மக்களுள் 44 விழுக்காட்டினர் நாளொன்றுக்கு $7 குறைந்த வருவாய் பெற்று வாழ்பவர்கள். 8.5 விழுக்காட்டினர் நாளொன்றுக்கு $2.5 குறைந்த வருவாய் பெற்று பிழைப்பவர்கள். ஸ்காட்லாந்தை சேர்ந்த பொருளியலாளர் ஆடம் ஸ்மித் தற்கால முதலாளித்துவ சந்தை பொருளாதாரத்தின் தந்தை என்று கருதப்படுபவர். கேள்வி, வழங்கல் என்பவற்றால் இயக்கப்படும் போட்டிச் சந்தையை அவர் முன்மொழிந்தார். துவக்கத்தில் அந்த முறைமையில் அனுகூலமான அறிகுறிகள் தென்பட்டன. அப்புறம் கட்டுப்பாடற்ற போட்டி, ஆதாய தேட்டம் இரண்டும் ஏகபோகங்களுக்கும் பல் தேசிய கூட்டுத்தாபனங்களுக்கும் பங்குச் சந்தைகளுக்கும் பெறுமதி வழிவரும் நிதி ஒப்பந்தங்களுக்கும் உண்டியல் சந்தைகளுக்கும் வழிவகுத்தன. எல்லாமே பண்டமயமாக்கப்பட்டன. போட்டியும் சுரண்டலும் மும்முரமடைந்தன. கடுமையான பொருளாதார தளம்பல்களுக்கும் உலகளாவிய சர்ச்சைகளுக்கும் அவை துணை போயின. இப்பெறுபேறுகள் முதலாளித்துவத்தின் இருண்ட சந்துகளை புலப்படுத்தின. ஸ்மித் இவற்றை எதிர்பார்க்கவில்லை. மாற்று வழி என்ன? செல்வம் பெருக்குவதற்கு சமவுடைமை முதன்மை அளிக்கவில்லை. சமத்துவத்தையும் சக வாழ்வையும் மனித நன்னலத்தையுமே அது வலியுறுத்துகின்றது. அரசை மையப்படுத்திய முறைமையொன்றை அது முன்மொழிகின்றது. எனினும் பொருளாதாரத்தை விருத்தி செய்து செல்வத்தை பெருக்குவது அதற்கொரு சவாலாய் அமைந்துள்ளது. பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு சுதந்திர சந்தை பொருளாதாரம் இன்றியமையாதது. சுதந்திரமான சந்தைகளையும் ஒப்புரவான செல்வ பரம்பலையும் ஒருங்கிணைக்கும் புதிய பொருளாதார முறைமையொன்று அதற்கு தேவைப்படுகின்றது. உச்சத்தை எட்டிய உலகளாவிய முதலாளித்துவம் இன்று அதன் வரம்புகளை எதிர்கொண்டுள்ளது. இந்த நெருக்கடி ஓர் உலகளாவிய அரசியல், சுற்றாடல், சமூகவியல் நெருக்கடியாய் ஓங்கியுள்ளது. இது உலகளாவிய சர்ச்சைகளுக்கு இட்டுச் செல்லக்கூடும். நெடுங்காலமாக உலகின் மிக வலிமை வாய்ந்த அரசாக கருதப்படும் அமெரிக்கா கூட கணிசமான அளவு சவால்களை எதிர்நோக்கி வருகின்றது. அமெரிக்கா ஒரு காலத்தில் விதந்துரைத்த சுதந்திரம், குடியாட்சி, மனித உரிமைகள் போன்ற உலகளாவிய விழுமியங்கள் தற்பொழுது முன்பின் முரண்படுகின்றன. அதேவேளை அமெரிக்காவுக்கு அறைகூவல் விடுக்கும் சீனாவும் இவ்விழுமியங்களை கைக்கொள்ள தவறுகின்றது. பதிலாக தனது சொந்த பொருளாதார அரசியல் நிகழ்ச்சி நிரலில் அது புலன் செலுத்துகின்றது. முதலாளித்துவம் சமவுடைமை இரண்டினதும் தவறுகளை கருத்தில் கொண்டு உற்பத்தியையும் ஒப்புரவான செல்வ பரம்பலையும் சமநிலைப்படுத்தும் புதிய சந்தை பொருளாதாரம் ஒன்றை தோற்றுவிப்பதே இன்று உலகம் எதிர்நோக்கும் சவால். யானிஸ் வரோஃபகிஸின் கண்ணோட்டம். கலாநிதி யானிஸ் ஃபரோஹிஸ் ஓர் அறிவார்ந்த மார்க்சியர், ஐரோப்பிய குடியாட்சி இயக்கத்தின் தலைவர்.
இப்பொழுது சுதந்திர போட்டிச் சந்தை கிடையாது. முதலாளித்துவம் முடிந்துவிட்டது. Amazon, Facebook, YouTube, Netflix, Microsoft, Alibaba, Walmart, Google, TikTok போன்ற உலகளாவிய கூட்டுத்தாபனங்கள் உலகின் தரவுகளையும் நிரலிகளையும் அல்கோரிதம்ஸ், மென்பொருட்களையும் தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. இந்நிலவரம் ஒரு புதுவகை நிலப்பிரபுத்துவத்தை தோற்றுவித்துள்ளது. மத்திய காலத்து ஏறத்தாழ பொது ஊழி 1000 முதல் 1450 வரையான காலப்பகுதி குடியானவர்கள் நிலக்கிழாருக்கு வாடகை செலுத்தியது போல் தற்காலத்தில் இந்நிறுவனங்களுக்கு நாம் வாடகை செலுத்துகின்றோம் என்பது அவர் வாதம். சுரண்டும் இயல்புடைய முதலாளித்துவத்தின் தலையீடுகளை ஒழித்து தொழில்நுட்ப விருத்தியும் தாராண்மை குடியாட்சியும் பொதிந்த ஒரு சமவுடைமை சமூகத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று வர்ஃபாகிஸ் வாதாடுகின்றார். மக்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்தும் முதலாளித்துவத்துக்கு ஒரு மாற்று கண்ணோட்டத்தை முன்வைக்க இடதுசாரிகள் தவறிவிட்டதாகவும் அதன் விளைவாக அவர்கள் செல்லா காசாகிவிட்டதாகவும் அவர் கருதுகின்றார். எனவே ஏகபோக முதலாளித்துவத்தை கடந்து குடியாட்சியுடன் கூடிய ஓர் ஒப்புரவான பொருளாதார முறைமையை நோக்கி நகர்வதே உலகம் எதிர்நோக்கும் சவால். இலங்கை. மேற்கண்ட சவால்கள் இலங்கை போன்ற சிறிய நாடுகள் மீது கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அவற்றை எதிர்கொள்வதற்கான ஆற்றல் பெரிதும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. வலிமை வாய்ந்த உலகளாவிய அமைப்புகளே பெரிதும் தீர்மானங்களை எடுக்கின்றன. உலகளாவிய ஆதிக்க அமைப்புகளின் அதிகார நகர்வுகளுக்குள் சிறிய நாடுகள் பெரிதும் அகப்பட்டுக் கொள்கின்றன. அத்தகைய எண்ணிறைந்த சவால்களுடன் இலங்கையும் இன்று மல்லாடி வருகின்றது. தான் பட்ட கடனை தானே இறுக்கத் தவறி படுகடன் பொறியில் அகப்பட்டுள்ள ஒரு நாட்டில் பொருளாதார வளர்ச்சியை எய்துவது எப்படி என்பதே தலையாய கேள்வி. எத்தகைய உபாயங்களை கடைபிடிக்க வேண்டும்? எத்தகைய அரசியல் கருத்தியலை பின்பற்ற வேண்டும்? உலகளாவிய முதலாளித்துவ பொருளாதார முறைமையினுள் நாம் வாழ்கின்றோம். அதனுள் அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா, சீனா போன்ற வலிய நாடுகள் ஒன்றுடன் ஒன்று போட்டியிட்டு வருகின்றன. அந்த வகையில் தற்போதைய நெருக்கடிகளுக்கு சமவுடைமை தீர்வுகள் கிடையா என்பது வெளிப்படை. இத்தகைய சூழ்நிலையில் ஓரளவுக்கேனும் பொருளாதார வளர்ச்சியை ஈட்டுவதற்கான ஒரே வழி முதலாளித்துவத்தை மேம்படுத்துவதே. அதற்கு பல்வேறு கூட்டுத்தாபனங்களையும் பல் தேசிய வணிக நிறுவனங்களையும் முதலீட்டாளர்களையும் சுரண்டுவதற்கு அனுமதிக்க நேரும். அதாவது உள்நாட்டு தொழிலாளர்களையும் சந்தைகளையும் சுரண்டுவதற்கு மேற்படி தரப்புகளை அனுமதிக்க நேரும்.
வணிக நிறுவனங்களை திறக்கும்படி முதலீட்டாளர்களை ஊக்குவிக்க நேரும். சந்தை கட்டுப்பாடுகளை தளர்த்த நேரும். வரி சலுகைகளையும் மற்றும் பிற உதவி பொறிமுறைகளையும் அளிக்க நேரும். அரசு துறையை சிறப்பிக்க நேரும். தனியார் துறையை பெருப்பிக்க நேரும். இந்த அணுகுமுறை வேலை வாய்ப்புகளை தோற்றுவிக்கும், செல்வத்தை பெருக்கும், வாழ்க்கை தரத்தை பெரிதும் உயர்த்தும். அதேவேளை அத்தகைய நன்மைகளுடன் முதலாளித்துவம் அதன் உள்ளியல்பு கமைய உண்டாக்கும் விளைவுகளும் சேர்ந்து கொள்ளும். அவற்றை ஓரளவு சமாளிக்க நேரும். இதை ஏற்காவிட்டால் ஒரேயொரு மாற்று வழிதான் உண்டு. நாட்டு மக்கள் அனைவரையும் ஆக குறைந்த வாழ்க்கை பாங்கிற்கு உடன்பட வைக்க வேண்டும். எனினும் நுகரும் வேட்கைக்கு உள்ளூர பழக்கப்பட்ட மக்கள் தமது பல்வேறு வேட்கைகளையும் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்று கோருகின்றார்கள். அவர்கள் கோருவது முதலாளித்துவத்தையே. முதலாளித்துவத்தை மேம்படுத்தும் அலுவல் இயல்பாகவே வலதுசாரி கருத்தியல்களை சார்ந்தது. அதே அலுவலை இடதுசாரிகள் ஆற்ற முயன்றால் அது பெரிதும் திரிபுகளுக்கும் பேரழிவுடன் கூடிய தோல்விகளுக்கும் இட்டுச் செல்லும். தற்பொழுது மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையை கொண்ட தேசிய மக்கள் சக்தி இந்த இக்கட்டை எதிர்நோக்கியுள்ளது. சமவுடைமை திட்டங்களை முன்னெடுப்பது பொருளாதார நிலைகுலைவுக்கு இட்டுச் செல்லக்கூடும். சர்வதேச நாணய நிதியம் உட்பட வெளியுலக முதலீட்டாளர்களை அது உறுத்தக்கூடும். மறுபுறம் முதலாளித்துவத்தை தழுவிக்கொள்வது கட்சி தோழர்களை உறுத்தக்கூடும். மக்கள் விடுதலை முன்னணி துவக்கத்திலிருந்தே மார்க்சிய நெறிகளிலிருந்து விலகி வந்ததை அவர்களது வரலாறு புலப்படுத்துவதாக சில மார்க்சியர்கள் வாதிக்கிறார்கள். பெரிதும் தேசியவாதத்தின் பக்கம் சாய்ந்து தேசியவாத போர்வைக்குள் முதலாளித்துவ கொள்கைகளை நிலைநாட்டிய தலைவர்களை கூட அது ஆதரித்ததாகவும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். எனவே அத்தகைய ஒரு போலி மார்க்சிய கட்சிக்கு முதலாளித்துவத்தை தழுவிக்கொள்வது அப்படியொன்றும் மிகுந்த சவாலாக அமையாது போகலாம். எனினும் அதன் கணிசமான ஆதரவாளர்கள் இன்னமும் சமவுடைமை கனவு கண்டு வருகின்றார்கள். விளம்பர தட்டியிடுதல், பேரணிகளுக்கு ஏற்பாடு செய்தல் போன்ற பணிகளை மேற்கொள்வோர் அவர்களே. விரைவில் ஏமாற்றத்துக்கு உள்ளாக கூடியோர் அவர்களே. எனினும் தேசிய மக்கள் சக்தி அதன் பரம்பரை தோழர்களின் வேட்கைகளுடன் ஒன்றியிருப்பதைக் காட்டிலும் தாராண்மைவாத மத்திய வர்க்க கருத்தியல்களின் பக்கம் சாயும் வாய்ப்பே அதிகமாக தெரிகின்றது.
முதலாளித்துவத்தை நடைமுறைப்படுத்த களத்தில் இறங்குவதற்கு இன்றியமையாத தரப்புகளுள் முதலாளித்துவ வர்க்கம், முதலீட்டாளர்கள், முகாமையாளர்கள், ஆலை தொழிலாளிகள் மற்றும் பிற தரப்பினர் அடங்குவர். இவர்களை எப்படி கவர்வது என்பது அடுத்த சவால். அதற்கு பரம்பரை தோழர்களையும் விவசாயிகளையும் தொழிலாளிகளையும் ஆசிரியர்களையும் தொழிற்சங்க தலைவர்களையும் விட்டு விலகி முதலீட்டாளர்களுடனும் தொழில் முனைவர்களுடனும் மேட்டிமை குழாத்துடனும் உறவு பூண நேரும். அத்துடன் வணிகநேய சூழ்நிலையொன்றையும் தோற்றுவிக்க நேரும். இன்றைய காலகட்டத்தில் முதலாளித்துவத்தை கவிழ்ப்பதை காட்டிலும் பெரிதும் முதலாளித்துவத்தினுள் குடியாட்சிப்படியான சீர்திருத்தங்களுக்காக வாதாடுவதுடன் மார்க்சியர்கள் அமைதி காண்கிறார்கள். பொருளாதார சமூக வாரியாக பின்னடைந்த இலங்கை போன்ற சிறிய நாடுகளில் முதலாளித்துவத்துக்கு மெய்யான மாற்று வழிகள் எழ வாய்ப்பில்லை. அவை முன்னேறிய முதலாளித்துவ நாடுகளில் எழவே வாய்ப்புகள் அதிகம். ஆகவே வருங்காலத்தில் இந்தியா போன்ற பாரிய பொருளாதார வல்லரசுகளில் அத்தகைய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். அத்தகைய சமூகத்தை எய்த கணிசமான காலம் எடுக்கக்கூடும். இந்திய துணைக்கண்டத்தில் அத்தகைய சமூக இலக்கை எய்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தெரிகின்றன. எனவே இலங்கை வாழ் முற்போக்காளர்கள் இந்திய துணைக்கண்டமெங்கும் இயங்கும் ஒத்த கருத்துடைய குழுமங்களுடன் அணி திரள்வது அத்தியாவசியம். நன்றி.